வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போது மேட்டுப்பாளையம் இருக்கிற லாட்ஜுக்கு ரூம் வந்தாச்சு. வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கோயில் பத்ரகாளியம்மன் கோயில் போகலான்னு இருக்கோம். நம்ம டிஃபன் வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டிஃபன் எடுத்துலாம். நாங்கள் வேணாம் சார், நாங்கள் சாப்பிட்றோம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம குருந்தாச்சலம் அவங்களோட ஃப்ரெண்டு மோகன்ராஜ், அவருடைய ரிலேஷன் மோகன்ராஜ், இந்த ஃபோன் வருது, அவர் தான் டிஃபன் எடுத்துன்னு நினைக்கிறேன். போய் பார்த்துட்டு வரேன். ஏ நம்மளோட டிஃபன் தரத்துக்கு ரெடின்னாங்க, அதான் வந்துட்டு இருக்காங்க. ஆ ஐயா வணக்கம் ஐயா. என்ன ஐயா டிஃபன் நீங்கள் எடுத்து நான் தான் வாங்கிக்க மாட்டேனா? மோகன்ராஜ் thank you தேங்க்யூப்பா. எங்கே அவர் வரவே மாட்டேங்கிறார். Thank you thank you. Tiffin வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. தாங்க ஐயா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஐயா, நன்றி நன்றி, thank you. Puri puri நல்லா அப்பளம் மாதிரி சூப்பராக இருக்குது. அது கொஞ்சம் போது இட்லி, கிழங்கு, கார சட்னி எல்லாம் வந்திருக்கு. வீட்டில் இருந்து எடுத்துருக்காங்க அவர் பிரதர். வாங்க சாப்பிட்லாம் டிஃபன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இந்த சாப்பிட்டு பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். சாப்பிட்டு முடிச்சிடுறோம். நல்லா எல்லாமே சூப்பராக இருக்குது. பாவம் கேசரி சூடாக இருக்குது. வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துருவாங்க போல இருக்கு. எப்படி இருந்துச்சு சேகரே?
சூப்பராக இருந்தது. நான் அழகாக சுட சுட அழகாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நல்லா சுட சுட இருந்துச்சு.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
கேசரி, பூரி, இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி ஃபுல்லாகிடுச்சு.
கேசரி, பொங்கல், ஆ ஆ தேங்காய் சட்னி.
மதியானம் பசி எடுக்குது போல இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இப்போது கிளம்பிட்டோம்.
ஆ கோயிலுக்கு போகிறோம், பத்திரகாளி.
எங்கன்னா பத்ரகாளியம்மன் கோயில் போகலாமா?
ஓகே,
ஒரு ஆட்டோக்காரர் வந்துட்டார், பேசிட்டு போகலாம். கிளம்பியாச்சு ஆட்டோவில் நேராக பத்ரகாளியம்மன். எத்தனை கிலோமீட்டர் இங்கே இந்த?
இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் சார்.
ஏழு கிலோமீட்டரா?
இங்கே தான்.
சரி, ஓகே.
இங்கெல்லாம் பிளாக் தண்டர் இருக்குதுங்க, தெரியுங்களா?
என்னப்பா இது?
ஆ, பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு இருக்கிறாங்க.
இப்போ நைட் ஏறதுனா இங்கே தானா வேற எங்கனாவா?
இங்கே தான் இருந்துங்க.
இங்கே தான் ஏறுமா?
நீங்க போகும்போது ட்ரெயினில் தானே போவீங்க?
இல்லை இல்லை, பஸ்ஸு தான், ட்ரெயின் புக் பண்ணல. இங்கே தான் வந்து ஏறணுமா?
இல்லைங்க, நீங்க புக் பண்ணிருந்தீங்கன்னா அங்கேயே இருக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அங்க புக் பண்ண அவங்க இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஆ தள்ளி போகிறாங்க. ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அப்போ ஐநூறு ரூபாய்க்கு போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் வெயிட்டிங் சார்ஜ் வேற ஓடுவானுங்க.
ஆமாம் ஆமாம். வேறு லெவலில் இருக்குல்ல ஊர்லாம் சூப்பராக இருக்குங்க. இடம் பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்குது பாருங்க.
மலை ஏறி இறங்குனா ஊட்டி.
ஓ
அந்த மலைங்க சார்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஊட்டியா இது?
ஆ, மேலே ஏறணும்.
அது ஊட்டி.
இந்த வழியில போனா சார் கேரளா பூரா போலாங்க.
ஆ அப்படியா?
ஆமாங்க, காளிக்கட்டு, பத்தேரி, பெரிந்தல்மண்ணம், மலப்புரம், கோழிக்கோடு, அப்படி எந்த வழிக்கு வேணாலும் போவீங்களாங்க.
ஆ ஓகே ஓகே. இது பாருங்க, இந்த மலை ஏறி இறங்கினா ஊட்டியா?
ஆமாண்ணா, இந்த சைடில் வந்து
ஆ அது வந்து ஊட்டிக்கிட்டே வந்துட்டோம்.
இதானா?
இதுதான் கோயிலுங்க.
இதான் பத்ரகாளியம்மன் கோயிலா? ஓகே, பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் ஜனமும் கூட்டமும் வந்துச்சேன். அந்த போன ஆடி மாதம்லாம் அவ்வளோ நுழைய முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சான். இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் வர்றது மேட்டுப்பாளையம் பத்ரமன் கோயிலுக்கு. நம்மளுக்கு எப்போ எங்கே வரணும்னு எழுதியிருக்கோ அப்போ தான் வர முடியும். நீ யாருக்குன்னு வந்துருக்கல சேகர்? இங்கே இங்கே வந்திருக்கியா?
ஆ ஏற்கனவே ஷூட்டிங்லாம் வந்திருக்கண்ணா. ஆ வந்திருக்கேன்.
ஷூட்டிங்னா?
இந்த இந்த ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க, நம்ம வெற்றி செல்வன் சொல்லிட்டு ஒரு படம்.
ஆமாம், அதுக்கு வந்தியா இங்கே?
ஆ அதுக்கு வந்தேன்.
ஓகே ஓகே. சேகர் வந்திருக்கார். நான் ஃபஸ்ட் டைம் தான். அந்த லைன்லாம் அந்த கூண்டு மாதிரி தெரியுது, அந்த லைன் நிற்கிறாருமா அது
ஆமாம், அங்கே தான் ஆடு வெட்டுவாங்க ஃபுல்லாக.
அங்கேயா?
ஆயிரம் ஆடு வெட்டினாங்கண்ணா முந்தா நேற்று.
ஆயிரம், அது ஆயிரம் கடா விட்டுருக்காங்க. ஆமாம்.
ஆயிரம் கடை. ஆமாம், லாஸ்ட் ஆடி வெள்ளிக்கு ஆயிரம் கடை வெட்டுவாங்க அங்கே. இந்த இடம் தான்.
ஓ ஓ அஞ்சு விளக்கு ஐம்பது ரூபாமா? சரி, ஓகேம்மா. இங்கே ஏற்றிடலாம்ல?
ये मैं कौन का है देखो।
ஏற்றியாச்சு. கோயிலில் போகலாம். கோயிலில் கேமரா அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். வழி எப்படி பாரு, தனி வழி இருபது ரூபா. புது தரிசனம் ரெண்டு காலியாக தான் இருக்குது. காலியாக இருக்குது பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது. ஆமாம் ஆமாம். எப்படி வழி இப்படியா இப்படியா? உள்ளே வந்தோம். குமரேசன் சுவாமி ரொம்ப அன்பாக பேசினார். சாமி கிட்டே போய் காமிச்சார்.
கிட்ட எங்களுக்கு நாங்கள் இதுவரை அது மாதிரி பார்த்ததே இல்லை.
எட்டலாம் அவ்வளோ தொலைவு கிட்ட சாமி பார்த்தார். ஆமாம்,
சாமி தயவுனால, நாங்கள் அம்பாலோட தயவுனால நாங்கள் இன்னைக்கு போயிட்டு வனபத்திரகாளி எலுமிச்சம்பழம் மாலைலாம் கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி அம்மன் காலேஜில் வச்சு எலுமிச்சம்பழம் மாலைலாம் கொடுத்துருக்காரு.
ரொம்ப ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக எங்கள் சேனலை பாருங்கள்.
சாமி ரொம்ப ரொம்ப thanks சொல்லி ஆகணும். குமரேசன் மறக்க மாட்டோம் உங்களை. ஓகே, சரி, thank you.
ஓகேங்களா? Thank you thank you.
வரப்பா. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஏன் ஓ, காது குத்து madam. Okay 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 okay.
என் பேர் செல்வன், இன்னொருத்தர் நம்ம கூட இருக்கவர். பேசுங்க அவங்கள்ட்ட.
பேசுங்க பேசுங்க.
ஆ வணக்கம் வணக்கம் அண்ணா.
தாயத்து கேட்டிருக்கோம்.
வெறும் செம்புல தாய்த்து செம்பு காப்பர்.
கையில் கட்டிக்கிடுவாங்க. இடுப்பில் கட்டினா உங்களுக்கு வேறு என்னத்தை தெரியாது.
அதான் தெரியாது.
அதாவது இந்த கோயிலில் ஒரு விசேஷம் வந்து தாயத்தை தருவாங்க. அது அமாவாசையில் தாயத்தை தருவாங்களாம். இப்போ நாங்கள் தாயத்தை கேட்டோம், ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. பார்த்துட்டு கிடச்சா லக்கு. ஆனால் சாமியை கிட்டேருந்து பார்த்து ரொம்ப சந்தோஷம். அந்த தாயத்தை வந்து அம்மா காலில் வச்சு தருவாங்க. இந்த பில்லி சூனியம் ஏவல் அதில் லொட்டு லொசுக்கு இருக்கலாம், அதை நம்ம அணுகாது. தாயத்துக்கோசம் வெயிட்டிங். கோயில் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இன்னைக்கு நாங்கள் வந்த நேரம் சாமி அந்த குமரேசன்ற சாமி கிட்ட எடுத்து போய் சாமி கிட்ட காமிச்சார். இங்கே வந்து காது குத்துமிடம், இங்கெல்லாம் காது குத்துறது. சார் நீங்கள் தானே இது காதெல்லாம் குத்துறது?
ஆமாங்க ஆமாங்க.
சார் வெள்ளிக்கிழமை கூட்டமா சார் இங்கே?
வெள்ளிக்கிழமை அஞ்சரையிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நல்ல கூட்டங்க.
ஃபுல் கூட்டம்.
ஃபுல் கூட்டம். ஆமாம், கேப்பே கிடையாது.
ம் இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக கூட்டம் இருந்திருக்கு.
இங்கே எத்தனை ஆடு அம்மாவுக்கு எத்தனை ஆடு வெட்டுவாங்க?
ஆமாம் ஆமாம். அது ஒரு நாளைக்கு எப்படியா இருந்தாலும் சாதாரண நூற்றம்பது இரநூறு ஆடு டெய்லி வெட்டிடுவாங்க.
ஆ டெய்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டெய்லி இருக்கு.
டெய்லி இல்லை, அன்னைக்கு வனபத்திரகாளி அம்மாவுக்கு அன்றைக்கி நிறைய ஆடு வெட்டுவான்னு கேள்விப்பட்டேன்.
எந்த நாளுமே அங்கே வெட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
சரிங்க.
கணக்கே இல்லைங்க. எந்த நாளும் அதை வெட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
சரி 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 சரி, thank you.
ஓகே ஓகே இந்த கோயில் வந்து மனசு நிம்மதியாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஆமாம் வாங்க வாங்க, இவங்கெல்லாம் நம்மளை சப்ஸ்கிரைபர், நம்மளுக்கு அவங்களும் வந்து பேசுனாங்க.
சாமிகளை பார்த்தோம் வனபத்திரகாளி அம்மா கோயிலில்.
ஒரு சின்ன ஒரு சின்ன மேஜிக் பண்ணி காமிச்சோம். எப்படி இருந்துச்சு மேஜிக்?
சூப்பராக இருந்துச்சு.
Thank you thank you. அடுத்த வாட்டி வரப்போ எங்கள் ஃபேமிலியோடு வருவோம்.
Thank you.
வாங்க வாங்க வாங்க.
கண்டிப்பாக சாமி நல்லா பார்க்கலாம்.
சரி சரி, நன்றி.
நம்ம இந்த சாமி மறக்க முடியாது.
ஆமாம், ஆ கிட்ட எடுத்துகிட்டு போய் காமிச்சாரு.
கொடுங்க சாமி கிட்ட எடுத்துன்னு போயிட்டு காமிச்சு பார்த்தோம்.
அம்மாவை வந்து நாங்கள் திருப்தியாக பார்த்தோம் இன்னைக்கு.
இன்றைக்கி தான். Thank you thank you.
ஆ ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
ராஜகோபுரம் கட்டின்னு இருக்காங்க. சிறப்பான ஒரு தரிசனம் எங்களுக்கு கிடச்சிது. இது ஐயனார், கிராமத்தில் இருக்கிற ஐயனார் சிலை சூப்பராக இருக்கார் பாருங்க. கருப்பு சாமி கோயில். கூட்டம் கம்மி. இதெல்லாம் லைன் பாருங்க, நிற்கிற லைன் இதெல்லாம். மாதிரி. ஓகே, வனபத்ரகாளியம்மன் கோயில் வந்தோம்.
ஓகே.
சிறப்பான தரிசனம். இது வந்து முனியப்ப சுவாமி பகாசுரன் எழுதிருக்கு கீழே.
ஆ முனியப்ப முனியப்ப சாமி, ஆ பிரகாசம் கருப்புசாமி ஐயா.
அது வந்து இந்த சாமி கருப்பு சாமி பார்த்தாச்சு.
ஆ பக்கத்தில் முனியப்பா எல்லாமே பேர் நமக்கு சரியாக தெரியல.
ஒரு திருப்தி கோயில் வந்துருக்கு. ஆ ஆமாம், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது கோயில் பார்க்குறது.
பிரம்மாண்டமாக இருக்காங்க அம்மா இவங்க எப்பயுமே இங்கே தான்.
இங்கெல்லாம் கூட்டம் அவ்வளோ வழியுமா இந்த ஃபுல்லாக.
ஆமாம்.
இன்றைக்கி பார்த்து கொஞ்சம் நம்ம வந்து நல்லா இருந்துச்சு.
ஆனால் நீங்கள் படத்துலேயே பார்த்துருப்பீங்க, நிறைய படம் இங்கே ஷூட்டிங் நடந்தது.
ஷூட்டிங் ஆமாம், இங்கே நிறைய ஷூட்டிங் நடந்தது
ஷூட்டிங் நிறைய ஷூட்டிங் நம்ம விஜய் படம், அஜித் படம்லாம் இங்கே மே முக்கால்வாசி படம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
நடந்தது.
நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்கள்.
அம்மாவை நல்லா கும்பிட்டுருக்கோம், எல்லாருக்கும் சேர்த்து கும்பிட்டுருக்கோம்.
ஆமாம், எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு.
எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
நாம மட்டும்தான் நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் வேண்டிக்கணும். உலகத்தில் உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வேண்டிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். கண்டிப்பாக அது அம்பாள் வந்து நிறைவேற்றி தருவாங்க. நன்றி நன்றி.
Thank you thank you.
கோயில் என்னமோ காலியாக இருந்துச்சு. நான் உள்ளே போய் சாமி ரொம்ப நேரம் இருந்துட்டோம்.
ஆமாம்,
அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆட்டோக்கார் ஃபோன் பண்ணி இருக்காரு. ஓகே, இப்போ நாங்களும் இந்த கோயில் வந்த மாதிரி நீங்களும் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
சவாரி போவார் இல்லைண்ணா. கண்டிப்பாக.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்னையிலேயே வீடு, கடை, தக்காளி, வெங்காயம்.
ஆ ஊ ஊட்டி ஊட்டி காமிண்ணா பின்னாடி பின்னாடி மலை, அது பேக் சைடு தான் ஊட்டி.
ஆ பின்னாடி பாருங்கள் அந்த மலை, அந்த மலை தான் ஊட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஊட்டி. ம் ம் ஆமாண்ணா.
ஃபோன் ஏதோ வருது இல்லை.